மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிளம்பிய நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. இந்த வேத பகுதியிலே நட்சத்திரத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். நட்சத்திரம் என்ன செய்ததாம்? பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. முன் சென்ற நட்சத்திரம். உலக பிரகாரமான வாழ்க்கையில அநேகரை குறித்து பார்க்கும்போது ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா என்ன செய்வாங்கன்னா, அவங்க சோர்ந்து போய் என்ன செய்வாங்கன்னா உட்கார்ந்துருவாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் உடைந்து போய் உட்கார்ந்துருவாங்க. கடந்த நாட்களிலோ ஒரு குடும்பத்தை சந்தித்தேன். அவங்க வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு வெளியில வரும்போது அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா நான் தினமும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்கள்ல நான் தினமும் என்ன செய்தேன், ஒவ்வொரு நாளும் உபவாசம் இருந்து நான் ஜெபம் பண்ணேன். ஆனா என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு, இதற்கு அப்புறம் நான் எப்படி எழுந்து நிற்பேன்னு தெரியல, எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்க கண்டிப்பா என்ன செய்வீங்க, எழுப்புவீங்க, நீங்க கண்டிப்பா என்ன செய்வீங்க, நல்லா இருப்பீங்கம்மா, உங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார், பலனை தருவார் அப்படின்னு நான் சொன்னேன், சொல்லிட்டு வந்தேன். இன்றைக்கு அநேக நாம் என்ன செய்கிறோம், ஒரு சின்ன பிரச்சனை வந்தா என்ன செய்கிறோம், நம்ம முன் செல்கிறதற்கு பதிலாக நாம் என்ன செய்கிறோம், பின்னோக்கி என்ன செய்கிறோம், செல்கிறோம். வேதத்தில் தெரியும், எலியாவை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். எலியா ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறார், வல்லமையாக ஊழியம் செய்கிறார். ஆனால் எலியாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்ன, அந்த அரசி என்ன சொல்றாங்க, நாளைக்கு உனக்கும் இப்படி செய்யப்படும், நீ என்னுடைய தீர்க்கதரிசிகளை என்ன செய்தாயோ அதே போல நாளைக்கு உனக்கும் நான் செய்வேன் என்று சொல்லி அந்த அரசி சொன்ன உடனே, ஆகாப்புடைய மனைவி சொன்ன உடனே இவர் சோர்ந்து போய் முன் செல்லக்கூடிய ஒரு ஒரு ஊழியர், வைராக்கியமாய் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு ஊழியர், அவர் என்ன செய்கிறார்னா, ஒரு மரத்துக்கடியில் படுத்துட்டு என்ன சொல்றார், போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். இப்படி நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில சோர்வு வரும்போது நாம் என்ன செய்கிறோம், பின்னோக்கி செல்கிறோம். ஆனால் வேத பகுதியை பார்க்கிறோம், அந்த நான் ஏற்கனவே கடந்த நாட்களில் தியானிக்கும் போது அந்த சாஸ்திரிகள் பின்னோக்கி அதை பின்தொடர்ந்து வருகிறார்கள். சாஸ்திரிகள் வழிமாறி போகிறார்கள். ஆனாலும் இந்த நட்சத்திரம் சோர்ந்து போகாமல் அது என்ன செய்து கொண்டே இருக்கிறது? அவர்கள் அந்த நட்சத்திரத்திற்கு கொடுக்கப்பட்ட வேலையை நிறைவேற்றும் வரைக்கும் அந்த நட்சத்திரம் என்ன செய்கிறது? முன் சென்று கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு முன் சென்று கொண்டே இருக்கிறது. அதனுடைய வேலையில என்ன வரல? ஸ்டாப் வரல. எப்போதான் அந்த வேலையை ஸ்டாப் பண்ணது? கர்த்தருடைய சித்தம் நிறைவேறின பிற்பாடுதான் அது தன்னுடைய ஓட்டத்தை என்ன செய்கிறது? முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் முன் செல்லக்கூடிய அனுபவம் வேண்டும். இந்த நட்சத்திரத்தை போல முன் செல்லக்கூடிய அனுபவம் வேண்டும். வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். யோசேப்பை குறித்து நாம் அறிவோம். இந்த யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த யோசேப்புடைய வாழ்க்கையில அவர்களை தூக்கி குழியில போடுகிறாங்க, விற்கிறாங்க. விற்ற பிற்பாடு அவன் அதிபதியாக மாறுகிறான். அதிபதியாக மாறின பிற்பாடு யாக்கோபு அவருடைய சகோதரர்கள் எல்லாரும் அங்க வர்றாங்க. வரும்போது எல்லாரும் பயந்து போறாங்க யோசேப்பை பார்த்து, என்ன செய்ய போறானோன்னு சொல்லி. அப்ப யோசேப்பு அழகான ஒரு வார்த்தையை சொல்றார். என்ன? உங்களுக்கு ஜீவ ரட்சணை செய்யும்படி ஆண்டவர் என்ன என்ன செய்திருக்கிறார்? முன்னாடி அனுப்பியிருக்கிறாரு. நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை போஷிப்பேன், உங்க பிள்ளைகளை போஷிப்பேன், நம்ம இந்த இடத்துல என்ன செய்வோம்? சுகமா தங்கியிருப்போம், நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை பழி வாங்க மாட்டேன், நான் உங்களை என்ன செய்ய மாட்டேன், உங்களுக்கு விரோதமா செயல்பட மாட்டேன். ஆண்டவர் என்னை முன்னாடி அனுப்புவதற்கு காரணம் என்ன? நம்ம குடும்பம் நல்லா இருப்பதற்காக, நாமும் நல்லா இருப்பதற்காக என்று சொல்லி கடினமான நேரத்துல அவருடைய வாழ்க்கையில பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணம் வரல. அதற்கு பதிலாக கர்த்தர் என்னை முன்னாடி அனுப்பினார் என்று சொல்லி என்ன செய்கிறார்னா, கர்த்தருக்கு தன்னை சாட்சியாக என்ன செய்கிறார்? வாழ்கிறார். இந்த பண்டிகை நாட்களிலும் இந்த நட்சத்திரம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆவிக்குரிய ஒரு சத்தியம் என்னவென்றால், நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில முன் சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில எதுவரைக்கும் நாம் முன் செல்ல வேண்டும்? கர்த்தருடைய சித்தம் எது என்று அறிந்து நாம் என்ன செய்து கொண்டே இருக்க வேண்டும்? ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எலியாவுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மூன்று வேலையை கொடுத்தார். மூன்று வேலையை கொடுத்தாரு. ஆனா நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், மூன்று வேலையை அவரால் செய்ய முடியல.
அவருடைய ஓட்டம் ஸ்டாப் ஆயிட்டு. ஏன்னா அவர் சொல்ற போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும். எனக்கு ரொம்ப பிடித்த வேத பகுதியில அவருக்கு கொடுத்த வேலையை என்ன செய்ய முடியல, செய்து முடிக்க முடியல. காரணம் என்ன? முன் செல்ல முடியல. ஆனா இந்த நட்சத்திரம் பாருங்க, இந்த நட்சத்திரம் முன் சென்றது. அந்த பிள்ளை, அந்த அந்த சாஸ்திரிகளை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்தி இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிற வரைக்கும் முன் சென்றது. நாமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன் செல்லக்கூடிய அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். யோசேப்பை போல முன் செல்லக்கூடிய அனுபவங்களை பெற்றுக்கொள்வோம். நட்சத்திரத்தை போல முன் செல்லக்கூடிய அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அப்பேற்பட்ட கிருபைகளை உங்களுக்கு எனக்கு தருவாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு ஒன்பதாவது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது ஆண்டவரே, நட்சத்திரம் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் முன் சென்றது. நாங்களும் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில முன்னேறி செல்ல, முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும் என்கிற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். ஒன்பதாவது வசனம். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. கர்த்தர் வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.